சட்டமன்ற உறுப்பினர் வழங்கும் 1000 ரூபாய் பரிசு.
வாய்ப்பு இல்ல. ரெண்டு வருஷம் வாய்ப்பு இல்ல. உட்கார வரணும்ல. வருகின்ற மாடு Palamedu வடக்கு தெரு முரளி மாடுப்பா. இந்த மாட்டுக்கு தங்க காசுப்பா. ஒரே அப்படிப்பா. சூப்பரு தங்க காசு வாங்கி மாட்டுக்காரு. இந்தா அண்டா சேரு தங்க காசு.
எப்பா அந்த 1000 ரூபாய் கொடுப்பா, 1000 ரூபாய் வாங்கி கொடுங்க கமிட்டி.
வருகின்ற மாடு Palamedu துணை சேர்மன் வடக்கு தெரு ராமராஜ் அவர்கள் மாடுப்பா. இந்த காளைக்கு கேச்சி பாண்டி வழங்கும் சைக்கிள் 1, வெங்கடேசன் வழங்கும் 1000 கிஃப்ட் 1.
பிரபு
புடிச்சு பாரு, மாடு வெற்றி பெற்றுச்சு. சைக்கிள் வாங்கிக்க. டேய் தம்பி, அப்புறம் வாங்கிக்கிறேன், இல்லாட்டி போனேன்.
அண்ணன் மறந்த ஒன்றிய செயலாளர் அண்ணன் கண்ணடி சார்பாக 1000 ரூபாய் வாங்கிக்கோப்பா.
ஏன் அப்புறம் வாங்கிக்க சொல்லிட்டல. அடுத்த டோக்கன், அடுத்த டோக்கன். வருகின்ற காலை கூப்பிடு கூப்பிடு கூப்பிடு. இந்த அண்டா அந்த மாட்டுக்கு கூப்பிடு. சுத்து. பரிசு இல்ல. ஆக சூப்பர் கவர் வந்துச்சு. அண்டா கொடுத்து விடு. அது டோக்கன் வாங்கினேன் சொல்லிக்கிறேன். நீ மாடு வெளியே வர சொல்லு. நீ மாடு பிடிச்சி சொல்றான். என்ன சாட்டுற, என்ன சாட்டுற? மாடு வெளியே வர சொல்லு, பிடிப்பாங்க.
யாரு கயிறு அறுத்து விடுங்க. எது கயிறை பிடிச்சிருக்கீங்க?
இந்த மாட்டை பிடிச்சா ஒரு தங்க காசு, ஒரு வெள்ளி காசு, ஒரு அண்டா.
எப்பா அந்த கயிறு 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 அவங்க
பிரபு, எதுக்கு கயிறை
கயிறு கயிறு.
ஏய் என்னங்க?
போட்டிருக்காங்க? கயிறை அவுத்து விடுங்க. என்ன செய்யறீங்க?
இல்ல இல்ல, மாடு நிக்குதா? வெளியே இருக்கிறாங்க, உள்ள அவுத்துட்டு இருக்காங்க, கவர் அவுத்துட்டு இருக்காங்க. மாடு நின்னு அவுக்குறாங்க. நீ கவரை விடு, விடு கவரா.
கவுரு அறுக்க,
தொப்பி 46 மாடு மாடு பிடிச்சு சொல்லு. இந்த மாடு பிடிச்ச தங்க காசு.
கவுரு அறுக்கலைன்னா பரிசு பண்ண முடியாது.
வெள்ளையம்பட்டி தலைவர் முத்தாக சூப்பரா சூப்பர்.
சூப்பரியா,
தங்க காசு வாங்கிக்க.
சூப்பரா சூப்பரா சூப்பரா, அருமையா அருமையா, அருமையான கலையா.
பீரோ வாங்கிக்க. பீரோ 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 வாங்கிக்க.
ஏய் பாட்டுக்கு போட்டு விடுறா. ஏய் 1000 ரூபாய் போட்டு விடு.
பீரோ
ஏய் மறந்த கன்னடியன் சார்பாக 1000 ரூபா.
ஏ அந்த மாட்டுக்காரங்களுக்கு கொடு.
பீரோ பீரோ வாங்கிக்க. பத்திரம் பால் பண்ணி வழங்க பீரோ. அடுத்த டோக்கனு. ஏய் ஏன் கத்துற? வருதா மாடு? வருதா? வருதா? வந்துருச்சா? அண்டா தலைவாணி நிப்பான் சேரு. சூப்பரு சூப்பரு சிறப்பு. ஒரு ஆள் புடி ஆடுறா. சூப்பர். விட்டா குத்து, விட்டா குத்து, விட்டுறாத மாடை புடிச்சுக்க.
கொஞ்ச நேரம் நின்னுங்கப்பா, உட்காந்துக்கிறோம் உட்காந்து.
மாடு புடி மாடு. பரிசு வாங்கிக்க. 150 ரூபா.
அடுத்தபடியாக வருகின்ற காலை பெரும் சாமி மாடுப்பா. அடுத்த உசிலம்பட்டி மாடு சாமி மாடு. அண்ணா 12 வாங்கிக்க கொடுத்துடு.
தம்பி பிடிக்கிறதுனா எல்லாரும் சேர்ந்து ஒரு மாடை பிடிக்கிறீங்க, பிடிக்கலன்னா எல்லாரும் வழி விடுறீங்க.
அடுத்தபடியாக வருகின்ற மாடு
அப்படி இருக்கக்கூடாது. மாடை கரெக்டாக பிடிங்க, பரிசை வாங்க. சிறந்த மாடுபிடி வீரருக்கு தமிழக விளையாட்டுத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு கார் பரிசு இருக்கு, அதை மறந்துடாதீங்க.
வருகின்ற மாடு நத்தம் பிகேஎஸ் மருது குருஸ் மாடுப்பா. நத்தம் பிகேஎஸ் மருது குருஸ் மாடு.
சிறந்த காளைக்கு தமிழக மாண்புமிகு தமிழக முதல்வர் வழங்கும் ஒரு கார் பரிசு.
இந்த மாட்டுக்கு பெஸ்ட் மணி கோல்டு 2 1 சென்னை மஞ்சப்பட்டி. ஆஹா மாடு புடி மாடு 113.
சூப்பரா. 13.
வா வா பரிசு வாங்கிட்டு போ தம்பி, டக்குன்னு வாடா. அடுத்த மாடு
மாண்புமிகு வணிகவரித்துறை அமைச்சர் வழங்கும் தங்க நாணயம், சைக்கிள், நிறைய பரிசு அறிவிச்சிருக்காரு. இதை மாட்டுக்காரர்களுக்கா மாடுபிடி வீரர்களுக்கா?
புடிச்சு பாரு.
அனைத்து மாடுகளுக்கும் வேஷ்டி.
சரி சாமிடா சூப்பர். பாரு தொட்டு பாரு வெட்டி.
அனைத்து மாடுகளும் வாடிக்கு வந்துட்டாலே அனைத்து மாடுகளுக்கும் வணிகவரித்துறை அமைச்சர் சார்பாக வழங்கும் ஒரு வேஷ்டி.
இந்த அண்டா வாங்கிக்க, ஏ அண்டா வாங்கிக்க, தானி வாங்கிக்க, சேரு தன்னங்கண்டு எல்லாம் கொடு. அள்ளிட்டு பரிசு அள்ளிட்டு போ, பரிசு அள்ளிட்டு போ. அடுத்தபடியாக வரக்கூடிய மாடு மாடு கட்டி போ. புள்ளி வச்ச மாடு வெட்டி விட்டுருச்சு. காரி புள்ளி புள்ளிக்கார மாடு. அடுத்த மாடு மதுரை மாவட்டம் திருமேற்கூர் அமர் பிரசன்ட் கிளப் வழங்கும் ராஜாமணி மாடுப்பா. மதுரை மாவட்டம் திருமேர் ராஜாமணி மாடு. இந்த மாட்டுக்கு அண்டா 1, பாப்பி தானி 1, சர்ப்பை சேர் 1, தென்னங்கண்டு 1, விளையாண்டா தங்க நாணயம் 1, விளையாண்டா ஆக ஒரு வேலை வாண்டி போ. இந்த தங்க காசு வாங்கிட்டு போ. வருது ஒதுங்கிக்க ஒதுங்கிக்க.
ஏ சூப்பரா.
மாடு பிடி மாடு இல்ல, மாடு ஜெயிச்சிருச்சு தம்பி, மாடு ஜெயிச்சிருச்சுப்பா, மாடு ஜெயிச்சிருச்சு. வாய்ப்பு இல்ல தம்பி. இங்கிட்டு வாண்ணே, இங்கிட்டு வாண்ணே. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
ஏய் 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 ஏய்
தங்க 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 காசு, தங்க காசு. வாழ்த்துக்கள். அடுத்த மாடு, அடுத்த மாடு வருகின்ற மாடு ஆடுகளம் பாய்ஸ் விராட்டி 10 முனி மாடு. அடுத்த மாடு விராட்டி 10 மணி மாடு, விராட்டி 10 மணிமுத்து மாடு. இந்த மாட்டுக்கு ஈரோடு அமிர்தா பல்பனை அண்டா 1, சூரியன் எஃப்எம் குக்கர் 1, தென்னங்கண்டு 1, நிப்பான் சேர் 1. விளையாண்ட தங்க காசு சைக்கிள்ல இருக்கு, மாடு விளையாடணும். அடுத்த மாடு வாங்கிட்டு பரிசு போ. சூப்பர் தம்பி, விட்டா குத்தேன், விட்டுறாத விட்டுறாத. மாடு புடி மாடு. 183 வாங்கிட்டு போ. 180 100 வாங்கிட்டு போ. அடுத்த மாடு திருச்சி மாவட்டம் புதூர்பாளையம் சிலம்பரசன் மாடு. புதூர்பாளையம் சிலம்பரசன் மாடு. இந்த மாட்டுக்கு அண்டா குண்டா தலா இருக்கு, வாங்கிட்டு போ. இங்க என்ன என்ன? அடுத்த மாடு சங்கிலி கருப்பு சாமி மாடு சுந்தரசப்பட்டி. சங்கிலி கருப்பு மாடு சுந்தரசப்பட்டி. இந்த மாட்டுக்கு அமிர்தபுரம் அண்டா 1, சேர் 1. அண்டா கொடுத்தாச்சுல ஒண்ணு வைன. ஏ கொடுத்துருப்பா, ஏ சரி கொடுத்துருப்பா. ஒரு ஆள் படி மாடு புடி மாடு, விட்டுரு விட்டுரு. ஏ அந்த அது அந்த பொருளை கொடு சின்னதா. அடுத்தபடியாக வரக்கூடிய மாடு கொளிஞ்சிப்பட்டி சரண மாடு. கொளிஞ்சிப்பட்டி சரண மாடு. இந்த மாட்டிற்கு சின்ன பொருள் ஐடிசி வழங்க அண்டா 1, அமைச்சர் தங்ககாசு 1, அண்டா 1, பாப்பி தலைவர் 1, சேர் 1. ஒரு ஆள் படி தங்ககாசு வாங்கிக்க. எம்எல்ஏ வழங்கும் தங்ககாசு, வெங்கடேசன் வழங்கும் தங்ககாசு 1. ஏ உள்ள விடு. ஏ தம்பி, ஏ பரிசு வேணாமா? என்ன ஓடிட்டே இருக்கிற ராஜா, பரிசு வாங்கிட்டு போடா. அடுத்தபடியாக திருப்புவனம் தனுஷ்குமார் மாடு. திருப்புவனம் தனுஷ்குமார் மாடு. இந்த மாட்டுக்கு அண்டா 1, சென்னை வேலுப்பிராண்டு டிராவல் பேக் 1, உதயம் கிஃப்ட் பேக் 1, பாப்பி தலைன் 1. பிடிச்சிக்க, விளையாண்டு தான் காசு வாங்கிட்டு போ. வெற்றி மாடு, மாடு புடி மாடு, மாடு புடி மாடு. தம்பி ஓடியா 153 ஓடியா, வாழ்த்துக்கு. அடுத்த மாடு, அடுத்த மாடு மதுரை வேலாயுத பூதி மாடுப்பா. மதுரை வேலாயுத பூ மாடு. இந்த மாட்டுக்கு அண்டா தலவாணி பாப்பி இதை வாங்கிக்க, சேரு வாங்கிக்க, நிப்பான் சேரு.
இப்பதான்டா
அடுத்த மாடு, அடுத்த ரெண்டு மாடு அப்பன் திருப்பதி மணிகண்டன் மாடுப்பா. மணிகண்டன் மாடு, அப்பன் திருப்பதி மணிகண்டன் மாடு. புடிச்சுக்க, ரோசாப்பு குலுங்குது. அண்டாவை வாங்கிக்க, அண்டா கிஃப்ட் தலவாணி சேர் வாங்கிட்டு போ.
தம்பி, நீங்க வேஷ்டியை விட்டு வந்துட்டாரு பாரு அவரு மாட்டுக்காரு. வேட்டி பையெல்லாம் கீழே போட்டு ஓடியான்ட்ட.
அடுத்தபடி
எடுத்துட்டு போங்கப்பா, அந்த வேட்டி எடுத்துட்டு போங்கப்பா.
இந்த கவர் எடுங்க முதல்ல.
அடுத்த மாடு லிங்காவடி காமராஜர் மாடு. லிங்காவடி காமராஜர் மாடு. சென்னை மஞ்சப்பட்டி பிராண்ட் கிஃப்ட் பேக் 1, பெஸ்ட் மணி கோல்டு 1, கிஃப்ட் 1, அண்டா 1, ஜம்ஜம் சேலை 1, எஸ்விசி மாவு கம்பெனி கிஃப்ட் பேக் 1, ஆர்ஜி கிஃப்ட் பேக் 1, தென்னங்கண்டு சேரு சர்ப்ரைஸ் சேரு இந்த மாட்டுக்கு.
மாடு வெட்டி விட்டுருச்சு. மாடு வெட்டி பரிசு வாங்கிட்டு போ. அடுத்த மாடு உச்சம்பட்டி மகாலிங்க மாடு. அடுத்த மாடு உச்சம்பட்டி மகாலிங்க மாடு. இந்த மாட்டுக்கு மலைப்பாரத்தி இப்படி வழங்க அண்டா 1, பேக்கு 1, பாப்பி தலானி 1. புடிச்சுக்க. மாடு ஜெயிச்சிருச்சு. அண்ணா இங்க வாண்ணே.
திலகு.
சூப்பர் நாத்துக்கண்ணே. சரி சரி அண்ணே, சரி அனுப்புனே. அடுத்த மாடு Palamedu ராமர் சக்தி மாடு. திருச்சி சொர்ணபுரம் ஆனந்த மாடுப்பா. இந்த மாட்டுக்கு ஐடி சொல்லுங்க அண்டா 1, அக்னி டீம் கிஃப்ட் பேக் 1, பாப்பி தானி 1, நிப்ப சர்ப்ரைஸ் சேர் 1. புடிச்சுப்பா சூப்பர். இந்த மாதிரி பாப்பி தலானு, பாப்பி மெத்த விடு, பாப்பி மெத்த, பாப்பி மெத்த, பாப்பி பாப்பி மெத்த, பாப்பி மெத்த வாங்கிக்க. அடுத்த மாடு Palamedu கிழக்கு தெரு ரகு மாடுப்பா. நிலையூர் மணிகண்டக்கு. இந்த மாட்டுக்கு அமைச்சர் மூர்த்தி தங்க காசு 1, அண்டா 1, பாப்பி வழங்கும் தலானி 1, சைக்கிள் வேணா சைக்கிள், விளையாண்ட சைக்கிள். இல்லாட்டி கரூர் பாப்பி வழங்கும் மெத்த மெத்த தங்க காசு அண்டா தலகாணு. ஆஹா சுத்துது. விட்டா குத்தேன், விட்டா குத்தேன், விட்டா வாழை பிடிக்காத, வாழை பிடிக்காத. சூப்பரா சூப்பர் சூப்பர். ஒரே அப்படி, ஒரே அப்படி. மாடு வெட்டு, மாடு வெட்டி பரிசு அனுப்போம். ஒரு வருடம் பிடிக்கணும், ஒரு வருடம் பிடிக்கணும், ஒரு வருடம் பரிசுல. மெத்த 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 அனுப்போம். அடுத்த மாடு Palamedu ராமன் மாடுப்பா. ஆகா அங்க கொடுக்காத தம்பி. போதுமா? 165 போதுமா? அடுத்தபடியாக கொண்டையம்பட்டி ரமேஷ் மாடு. இந்த மாட்டுக்கு குணசர.